தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அதற்குள் கூட்டணி குறித்து கூற முடியாது என்று கூறி வந்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அடுத்த சில நாட்களிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாவிட்டாலும் எழுபத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றியது. பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகும் எழுபத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுகவின் ஆட்சிக்கு எதிரான வாக்குகளும் தங்கள் பக்கம் வரும் என்று அதிமுக கணக்கு போடுகிறது. அதனால் தற்பொழுதே வேலைகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். பாஜக உடனான கூட்டணிக்கு முன்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் அதிமுக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக அப்பொழுதே தகவல் வெளியானது. விஜய் அரசியல் என்ட்ரியால் தமிழகத்தில் பெரும் எதிர்பார்ப்பும் உருவாகிவிட்டது. இதனால் அவருடன் கூட்டணி வைக்கவும் சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. விஜய் எதிர்பார்க்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கவே அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்திற்கு நகரவில்லை. அதே போல நாம் தமிழர் கட்சியும் எட்டு சதவீத வாக்குகளை தன் பக்கம் வைத்துள்ளது. எனவே அந்த கட்சியையும் ஒரு சாய்ஸாக அதிமுக கொண்டுள்ளது. தவெக, நாம் தமிழர் ஆகிய இரு கட்சிகளும் திமுகவை காத்திரமாக விமர்சிக்கும் அளவுக்கு அதிமுகவை விமர்சிப்பதில்லை. எனவே எடப்பாடி பழனிசாமி தனது கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கு வாய்மொழியாக ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளாராம். பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதால் அவர்களது கொள்கையுடன் நாம் ஒத்துப்போக வேண்டியதில்லை. நமது ஒரே இலக்கு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அதற்கு என்னென்ன வாய்ப்புண்டோ அத்தனையும் பயன்படுத்த வேண்டும். திமுகவை எதிர்க்கும் கட்சிகளை ஒரு அணியில் இணைக்க வேண்டும். எனவே நிர்வாகிகள் யாரும் தவெக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளாராம். அதே போல சமீபத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் மதுரையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். விஜயுடன் என் டி ஏ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறதா என்று தனக்கு தெரியாது என்றும் ராம ஸ்ரீனிவாசன் கூறினார். ஆனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என விஜய் உறுதியாக இருந்தால் பாஜகவிற்கு வரலாம், அவரை நாங்கள் வரவேற்கிறோம் என்று அழைப்பு விடுத்தார். இந்த கட்சிகளுடன் விஜய் கூட்டணி வைப்பது உறுதியானால் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவை விரைவில் விஜய் சந்திக்க வாய்ப்புள்ளது. தற்பொழுது விஜய் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என பலரும் ஆர்வமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர்.